Ajith அவருக்கு அதிமுகவுல இப்படி ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? கடைசியில என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இப்ப தமிழகத்துல இந்த கட்சியோட எதிர்பார்ப்பு மிகுந்த அளவுல இருக்கு. சொல்லப்போனா விஜய் அவர் அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எதிர்பார்க்க வச்சிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் தேர்தலை. அந்த வகையில தமிழ்நாட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி செய்த காலத்துல அதிமுகவுல இணைக்கப்பட்டவர் தான் நடிகை ஜெயலலிதா. எம்ஜிஆர் அவருடைய மறைவுக்கு அப்புறமா அதிமுகவை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. அதிமுக பொது செயலாளர் பதவி வகித்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்சியை ராணுவ கட்டுப்பாடோட நடத்தினாங்க. அம்மா அப்படிங்கிற சொல்லுக்கு அடங்கி நடக்கும் அமைச்சர்களை கொண்டு இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணாங்க. சொல்லப்போனா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கு. ஒரு பெண் தலைவரா எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சாங்க. இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லி அரசியல் தலைவர்களால் புகழப்பட்டவங்கன்னு சொல்லலாம். உடல் நலக்குறைவு காரணமா, முதுமை காரணமா ரெண்டாயிரத்தி பதினாறுல மறைஞ்சிட்டாங்க. ஜெயலலிதா அம்மா அவர்கள் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தப்ப நடிகர் ajith அவங்களும் shalini அவங்களும் திருமணம் நடந்திருக்கு. அந்த சமயத்துல திருமண விழாவுக்கெல்லாம் போயிருக்காங்க, மணமக்களை வாழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ajith அவர் மேல ஒரு நல்ல அபிமானமும் மரியாதையும் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஒரு முறை கான்வேயில முதல்வர் கார் செஞ்சப்ப ரோட்டோரத்துல ajith kumar அவரை நிக்கிறத பார்த்துட்டு, அவரோட கார் நிக்கிறத பார்த்துட்டு காரை நிறுத்தி ஜெயலலிதா அவங்க பக்கத்துல போய் ajith அவங்கள பார்த்து பேசிட்டு போயிருக்காங்களாம். அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அந்த அளவுக்கு ajith அவர்களுக்கு ஒரு நல்ல இடம் இருக்கு அவங்களுடைய மனசுலன்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவங்களுக்கும் பிடிச்ச ஒரு நபர். ஒரு முறை அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் கிட்ட தனது ஆலோசகரிடம் ajith அவரை அதிமுகவில் இணைக்கிறது குறித்து பேசியிருக்காங்களாம். ajith அவர் ஒரு ஜென்டில்மேன், மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல பேர் இருக்கு, அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து அதிமுகவில் இணைச்சு கட்சியில பலமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனா நிச்சயமா இந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்க மாட்டாரு. ஆனா நமது கட்சிக்கு ajith kumar தான் சரியான நபரா இருப்பாருன்னு ஜெயலலிதா அவங்க ஒரு ஆலோசகர் கிட்ட சொன்னாங்களாம். இந்த தகவல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியாகி இருக்கு. ஒருவேளை அதிமுகவில் அவர் இணைஞ்சிருந்தா ஜெயலலிதா அம்மா அவருக்கு அப்புறம் கண்டிப்பா ajith அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நிறைய பத்திரிகைகள்ல எழுதியிருக்காங்க. இந்த செய்திகள் இப்ப வந்து அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு.